வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மே 27லேருந்து மே 31 எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். எது பொருந்தினதோ அதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க, சரிங்களா? உங்களுடைய மொதல் ஆரக்கல் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Rose, romance, glamour and sweet times. ஓ, இது ஏதோ உறவு சம்பந்தமான ஒரு கார்டாக இருக்குது. இந்த ஸ்வீட் டைம்ஸ்னு பார்க்கும் பொழுது ஸ்வீட் டைம்ஸ் அப்போ ஏற்கனவே ஒரு விஷயத்தை இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கீங்க. ஸ்வீட் டைம்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஓ நானும் என்னுடைய நண்பர்களும் ஒரு காலத்தில் நாங்கள் ஒன்றா சேர்ந்து விளையாண்டோம், தண்ணியில் குதித்து விளையாண்டோம், அந்த மாதிரிலாம் இருந்தது, அதெல்லாம் ஒரு நல்ல காலம் அந்த மாதிரி. ஸோ இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்க, பட் பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க கார்ட்ஸ், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். The Two of Wands, அதே தான். நீங்கள் இப்போ ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அடுத்த கார்ட்ஸ் என்ன? Seven of Pentacles and Ace of Wands. Ace of Wands நல்ல அழகான ஒரு எனர்ஜியாக இருக்குது உங்களுக்கு, நல்ல ஒரு செய்தி கொடுக்குறாங்க. டூ ஆஃப் வான்ஸுங்கிறது நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. ரெண்டு சாய்ஸஸ் இருக்குது இப்போ உங்கள் கையில். இப்போ நீங்கள் ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன்னா அது உறவு ரீதியாக தான் சொல்லப்படுது. இருந்தாலும் நான் எல்லா ஏரியாவும் கவர் பண்ண பார்க்குறேன். இப்போ நீங்கள் உங்கள் கையில் ரெண்டு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லை உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஆனால் இந்த எப்படி சொல்கிறது, ரெண்டு வேலைக்கு நீங்கள் எழுதி போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் எந்த வேலை எடுக்கிறது அப்படிங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணுறீங்க. இல்லை தொழில் ஒன்று செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலை வந்து இது நம்ம எப்படி பண்ண போகிறோங்கிறத ஒரு பிளானிங்கும் போடுறீங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுறீங்க, ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ரெண்டு விஷயம் உங்கள் கையில் இருக்குது. நடுவில் the heart of the ரீடிங்ல Seven of Pentacles. இந்த செவன் ஆஃப் பென்டகிள்ஸுங்கிறது படிப்படியாக முன்னேறி போகிறீங்க, படிப்படியாக ஒரு வளர்ச்சி, படிப்படியாக முன்னேறி போகிறீங்க. ஆனால் அது ஒரு நல்ல செய்தி, ஒரு வளர்ச்சி இருக்குது, ஒரு புது தொடக்கமும் உங்களுக்கு உண்டாகுது. இது ரெண்டுமே புது தொடக்கம் தான், ஒரு புது ஆரம்பம். தங்கத்தில் ஒரு கதவை பார்க்குறீங்க, அந்த தங்கத்து கதவுக்குள்ளே படிப்படியாக முன்னேறி போகிறீங்க. அப்போ ஏதோ ஒரு முடிவை எடுத்துட்டு அந்த முடிவை எடுக்கிறீங்களா, எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அந்த நல்ல முடிவை நீங்கள் நல்லா கவனமாக யோசித்து அந்த முடிவை எடுக்கிறீங்க. அந்த முடிவை எடுத்த பிறகு நீங்கள் படிப்படியாக முன்னேறி போகிறீங்க. ஆனால் அது உங்களுக்கு வெற்றியை தருது, வளர்ச்சியை தருது. பணம் ரீதியாகவும் படிப்படியாக உங்களுக்கு ஒரு வளர்ச்சியையும் வெற்றியையும் தருது. சௌபாக்கியம், இது சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ். இந்த படிப்படியாக போன பிறகு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது உடனே பிடிச்சிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை வாய்ப்புகள் வரல, நீங்கள் போறீங்க அந்த வாய்ப்பை தேடினாலும் அதுவும் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமையுது, நல்ல செய்தி தான். அப்போ அந்த ரோஸ் வந்து உறவு மத்தியிலையும் அதே தான். ஒரு 2 வாரம் வந்திருக்கு உங்களுக்கு, 2 வாரத்தில் 2 வாரங்கிட்டே பேசி பார்க்குறீங்க, எது பொருந்துனதோ அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் நல்லா வளர்ந்து வருது, புது வீடு வாங்குவீங்க, வெளியூருக்கு போகிறீங்க, அந்த மாதிரியான ஒரு ரொம்ப அழகான ஒரு ரீடிங் இது. மொத்தத்தில் வளர்ச்சி, வெற்றி. ஆனால் இதெல்லாம் யாருக்கிட்ட ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் தான் அந்த முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த 2 ஆஃப் வான்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த 2 ஆஃப் வான்ஸ் என்ன செய்தி சொல்கிறாங்க, மே 27லேருந்து மே 31 என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 ஆஃப் வான்ஸ் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப கார்ட்ஸ் வந்து விழுந்துருச்சு. ஒரு கார்டு நமக்கு போதும். 2 ஆஃப் வான்ஸ் என்ன செய்தி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு 2 ஆஃப் வான்ஸ் எதனால இந்த 2 ஆஃப் வான்ஸ் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன செய்தி, என்ன அறிவுரை? இன்னும் ஒரு முறை ஷஃபிள் பண்ணுவாங்க, ஷஃபிள் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு செய்தி வரும். அதே தான் பாருங்க, எம்ப்ரஸ். அப்போ நான் நினைக்கிறேன், ஓகே, நான் ரொம்ப வெளிப்படையாகவே சொல்கிறேன். இப்போ திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கலாமா குழந்தை வேண்டாமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருக்கிறீங்க ஒன்று. இரண்டாவது, சில பேர் மாசமாக இருக்கிறீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க. விருச்சிக ராசிக்காரவங்க எல்லாரும் ஒரே நேரத்தில் ப்ரெக்னென்ட் ஆக முடியாது, ஆனால் ப்ரெக்னென்ட் ஆவாங்க. பட் ஆனால் இப்போதைக்கு ஒரு குறிப்பிட்ட விருச்சிக ராசிக்காரவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த ப்ரெக்னன்சி சம்மந்தமான விஷயங்களை திட்டம் போடுறீங்க. இது குழந்தை இப்போ பத்து போமா அப்புறம் பத்து போமா, ஏதோ ஒரு பிளானிங் நடக்குது ஒன்று. ரெண்டாவது, ஒரு தொழில் ரீதியாகவும் ஒரு சில பேர் வந்து ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற தொழிலை இன்னும் பெருசாக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா தான் அது அமையுது. அப்புறம் உத்தியோகத்தில் ஏற்கனவே வேலை செய்கிறீங்க, நான் ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கேன், எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காதானா ஏதோ ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னாலும் அதில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது, இல்லைன்னா ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிது. பெருசாக கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் ஏதோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா இது மொத்தமாகவே ரொம்ப நல்ல அழகான ஒரு செய்தி தான் சொல்லப்படுது. அப்போ ஒரு ஆரம்பம் இருக்கு. நீங்க எடுக்கிற இந்த மாதிரி சொன்ன பார்த்தீங்களா, நீங்க எடுக்கிற இந்த முடிவுல தான் இந்த வளர்ச்சி, இந்த முன்னேற்றம், இந்த குதூகலம் அமைய போகுது. அப்போ இந்த எம்ப்ரஸ் வந்து எதனால இந்த 2 ஆஃப் வான்ஸ் தான் நீங்க ஒரு முடிவை எடுக்கணும், எடுக்கிறீங்க. எதனால இந்த 2 ஆஃப் வான்ஸ் அப்படின்னா த எம்ப்ரஸ். அப்போ ஒரு ஒரு இல்லைன்னா ஒரு புதுசாக இப்போ ஏதோ ஒன்று உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னாலும் இதை நம்ம எப்படி கொண்டுட்டு போகணும், இது எப்படி நம்ம பிளான் பண்ணி முன்னேறி கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிறதுக்கும் திட்டம் போடுறீங்க, பிளான் பண்ணுறீங்க. ஆனால் மொத்தத்தில் ரொம்ப நல்ல அழகான செய்திகள் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ மொத்தமாக இந்த விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இந்த மே கடைசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த செய்திகள் வச்சு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் 6வது மாதம் தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. இது வந்து ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரியே நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ மொத்தமாக விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மே 27லேருந்து மே 31 எப்படி இருக்குது, எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய அறிவுரையும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு என்ன செய்தி விருச்சிக ராசி மே 27லேருந்து மே 31, மே 27லேருந்து மே 31 எப்படி இருக்குது, எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஓ ஓகே, உங்களுக்கு 3 கார்டு வந்திருக்கிறாங்க, என்னன்னு பார்க்கலாம். ஓகே, நான் இங்கே வச்சிடுறேன். இந்த 3 கார்டும் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து உங்களுக்கு தலைகிலியாக வந்து விழுந்தது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்குறீங்கல்ல, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கள, அதில் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா நீங்கையும் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் உருவாக்குறீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். எம்ப்ரஸ், ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு வருது, வளருது அப்படின்னா கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா இந்த கார்டு வந்து உங்களுக்கு தலைகிலையாக வந்தது, தி மெஜிஷியன். அப்போ ரொம்ப நாளும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை ரொம்ப நீளமாக ரொம்ப காலமாக ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் அது இப்போதைக்கு தாமதமாக தான் அமையுது. ஏன்னா சென்டர் ஆஃப் the ரீடிங்கில் உங்களுக்கு 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. அப்போ அந்த ஸ்வீட் டைம்ஸ் அப்படின்னு சொல்கிறது அவங்க கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பூ போல மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ பழைய யோசனைகள்லாம் இன்னும் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. அது நல்ல யோசனைகள் தான், நல்ல மெமரிஸ் தான், கனவுகள் தான், நல்ல கனவுகள் தான். பட் அது வந்து சுமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுமையை தூக்கி கீழே வச்சிடுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு 6 ஆஃப் வான்ஸ், விக்டரி, வெற்றி, வளர்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை, குதூகலம், பாராட்டுகள் இப்படின்னு சொல்லப்படுது. 6 ஆஃப் வான்ஸ், 6ங்கிறது 3 3 சமம். அப்போ ஒற்றுமை வருது, ஒத்துழைப்பு வருது, உங்களோட ஒத்துழைப்பு தராங்க. எப்போ தராங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க இறக்கி வைக்கிறீங்க. என்ன விஷயம்னா கடந்த கால விஷயங்கள் நல்லதோ இல்லை நன்மையோ, அது நன்மை இல்லையோ, எதுவாக இருந்தாலும் அது நீங்க இறக்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா அது உங்களுக்கு சுமையா இருக்கு.
அந்த சுமையை தூக்கி இறக்கி வைக்கிறது நல்லது, அது வேண்டாம் அப்படிங்கிறது. அதை இறக்கி வைத்த பிறகு உங்களுக்கு ஒரு வெற்றி தரக்கூடியதாக சொல்லப்படுது. அப்போ இங்க ஏதோ ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு முடிவெடுத்து ஆரம்பிக்கும் பொழுது வெற்றியை தருது. இருந்தாலும் கொஞ்சம் கவனம் வேணும். ஆரோக்கியத்திலையும் சரி, ஒருத்தவங்க கிட்ட ஒரு முடிவை சொல்றீங்க, ஒருத்தவங்க கிட்ட வந்து ஒரு செய்தியை சொல்றீங்க, ஒருத்தவங்க கிட்ட ஒன்று கொடுக்குறீங்க, வாங்குறீங்கன்னா அதுல கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா கொஞ்சம் தாமதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே நடந்த விஷயங்கள்ல இருந்து இன்னும் இறக்கி வைக்கல, அது நல்லதா இருந்தாலும் எதா இருந்தாலும் அது உங்களை ரொம்ப பாரமாகவும் சுமையாகவும் இருந்தா அதை இறக்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா 10 of Wands, 10ங்கிறது ஒரு முடிவு. அந்த முடிவை நீங்க முடிவு கட்டியே ஆகணும். அதை இறக்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அங்க ஒரு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது, ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது, ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு செய்தி. வாழ்த்துக்கள். உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.